சினிமா அப்படிங்கிறது ஒரு என்டர்டைன்மெண்டாவும் பிசினஸாவும் இந்த காலகட்டத்தில் பார்க்கப்படுது. இருந்தாலும் சினிமா அப்படிங்கிறது ஒரு கலை இல்லையா? அந்த கலையை மதிச்சு சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள அந்த ஸ்கிரீன்ல ஒரு அஞ்சு நிமிஷமா வந்துட மாட்டோமான்னு சொல்லி அவங்க வாழ்க்கையில பல விஷயங்களை இழந்து இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில குணச்சித்திர வேடங்கள் நடிச்சு அதுக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்காம திரும்ப திரும்ப அவங்க முயற்சி போட்டு இன்னைக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் போது அவரால் இதுக்கு மேல படங்கள் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை வர்றது எவ்வளவு ஒரு பெரிய வலி. அப்படிப்பட்ட வலியை தான் இப்ப அனுபவிச்சுட்டு இருக்காரு thavasi அவர்கள். இவர் Kezhakku semaiyiley படத்துல இருந்து இப்போ Rajinikanth ஓட Annathe படம் வரைக்கும் பல குணச்சித்திர வேடங்கள் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது படங்கள்ல இவர் நடிச்சிருக்காரு. இவருக்கு சரியான அங்கீகாரம் அப்படிங்கிறது இப்ப ரீசெண்ட் டைம்ஸ்ல தான் கிடைச்சதுன்னு சொல்லணும். வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்துல ஆஹ் Soori க்கு அப்பாவா நடிச்சிருப்பாரு. அப்போ ஒரு பூசாரி கேரக்டர் பிளே பண்ணிருப்பாரு. அதுல வந்து கருப்பன் குசும்புக்காரன் சொல்லிட்டு சத்யராஜ் கூட ஒரு டயலாக் வரும். அது வச்சுதான் இன்னைக்கு பல பேர் வந்து அவரை கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட thavasi அவர்கள் ஒரு கம்பீரமான தோற்றமும் ஒரு மீசெல்லாம் வச்சுட்டு செம வீரமா இருப்பாரு. ஆனா இப்போ அவருக்கு உணவு குழாய் புற்றுநோய் ஏற்பட்டிருக்கு. மதுரையில இருக்கிற சரவணா மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அவருக்கு உணவு குழாய் புற்றுநோய் ஏற்பட்டதுனால எதுவுமே சாப்பிட முடியல. எதை சாப்பிட்டாலும் வாமிட் வந்துருது. அதனாலேயே ஆள் ரொம்பவே மெலிஞ்சு போயிட்டாரு. அவரோட போட்டோஸும் வீடியோஸும் பார்க்கும்போது இவரா இவரு அப்படின்ற கேள்வியும் நமக்குள்ள எழுது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒல்லியா அப்படியே போன்ஸ்லாம் தோ போன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆளா மாறிட்டாரு. அவரை பார்க்கும்போது பாவமா தான் இருக்கு. சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்க பலரும் அவருக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மகன் ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. இதை பார்த்ததுக்கு அப்புறம் காமன் பீப்புளும் சரி, சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்க பிரபலங்களும் சரி முன் வந்து உதவியை பண்ணிட்டு இருக்காங்க. இதுல முதல் பிரபலம் வந்து Soori அவர்கள் இருபதாயிரம் பணமா கொடுத்து அவர் யாரெல்லாம் பாத்துக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் மூணு வேளை சாப்பாடு என்னோட சார்பா நான் போடுறேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இவங்களை தொடர்ந்து Sivakarthikeyan அவங்களால முடிஞ்ச உதவியை செஞ்சிருக்காங்க. விஜய் சேதுபதி அவர்கள் ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து உதவி பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு Simbhu அவர்கள் வந்து ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து உதவி பண்ணியிருக்காங்க. அண்ட் சவுந்தரராஜன் இவரும் ஒரு நடிகர் தான். இவர் வந்து நேர்லயே போய் thavasi அவர்களை பார்த்து அவர் கையில இருந்த பத்தாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. விஜய் சேதுபதி அவர்கள் கிட்ட பேச வச்சிருக்காங்க. அப்போ விஜய் சேதுபதி என்ன சொல்றாரு அப்படின்னா, மாமா நீ தைரியமா இரு, இந்த டைம்ல உனக்கு தேவைப்பட வேண்டிய தைரியம் மட்டும்தான், காசு பணம் இதெல்லாம் ஓரமா வச்சிரு, திரும்பவும் நீ வருவ, சிங்கம் மாதிரி வருவ, சோ நீ நல்லா சாப்பிட்டு தைரியமா தெம்பா இரு அப்படின்னு ஆறுதல் சொல்லியிருக்காரு.
மாசம் பழையபடி ஆயிடுவேன்.
சரி மாப்பிள்ள, சரி மாப்பிள்ள.
ஒன்றும் பயப்பட மட்டும் தேவையில்லை. நீ ஆரோக்கியமா இருக்குன்னு மட்டும் நம்பு. சாமி உன்னை காப்பாத்தி உங்களுக்கு உனக்கு நானும் சேர்த்து வேண்டிக்கிறோம்.
ஆ சரி மாப்பிள்ள, சரி மாப்பிள்ள, சரி மாப்பிள்ள, நல்லா ரெண்டு மாப்பிள்ள.
இந்த மாதிரி ஒரு ஊக்கம் இதுதான், இது மட்டும்தான் இந்த டைம்ல அவருக்கு தேவை அப்படின்ற மாதிரியும் அங்க அவங்கள கேர்டேக் பண்ணிக்கிற மருத்துவர்களும் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த பணம் தேவையும் சரி, அவங்க பிரபலங்களை வந்து பார்க்கும்போதும் சரி, அவரோட பாடியில கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு, உடல்நிலை கொஞ்சம் தேறி வருது அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவருக்கு தேவைப்பட வேண்டியது பணம் கிடையாது, ஒரு ஊக்கம் மட்டும்தான், அந்த தைரியம் மட்டும்தான். அந்த தைரியம் அவருக்கு இப்ப அதிகமாவே கொடுத்துட்டு இருக்காங்க பிரபலங்கள். இப்போ பிரசன்டா வந்து Rajinikanth அவர்கள் கால் பண்ணி உங்களோட ட்ரீட்மெண்ட்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, எந்த ஸ்டேஜ்ல இருக்கீங்க அப்படின்லாம் விசாரிச்சிருக்காரு. இப்போ அவருக்கு கீமோதெரப்பி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. கேன்சர் வந்து ஃபோர்த் ஸ்டேஜ்ல இருக்கு. எப்படி இருந்தாலும் நான் வந்து போராடி திரும்ப வந்துருவேன் அப்படின்னு அவர் வாயாலேயே வார்த்தைகள் வர ஆரம்பிச்சிருச்சு. சோ ஒரு தன்னம்பிக்கை அவருக்குள்ள வந்துருச்சு. கண்டிப்பா thavasi அவர்கள் சினிமா இண்டஸ்ட்ரியில இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும் அப்படின்னு அவங்க ரசிகர்கள் ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. அவருக்கு இந்த டைம்ல நம்ம எல்லாருமே கூட இருந்து ஊக்கப்படுத்தி திரும்பவும் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வரணும் அப்படின்னு நம்ம எல்லாம் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம்.